மைக்கே, டேய் மைக்கே, எங்கடா போன அதுக்குள்ள? மைக்கே, மைக்கே, டேய் எங்க போன?
அது ஒன்றுக்கு போனேன்.
ஒன்றுக்கு போனையா? போலாமா? போகிறான், hostel போகிறான், பிள்ளைய பார்க்குறான், ஜம்முன்னு வாரான். ஆ ம் சரி நல்லா உங்கள் அக்காட்டு போய் சொன்ன தண்ணி வாங்கிட்டு பார்ப்போம்.
ஏக்கா துர்க்காக்கா, துர்க்காக்கா, கொஞ்சம் தண்ணி கூட குடிக்க.
போடா, உள்ளே போய் வாங்கிட்டு வாடா.
அக்கா குடுக்க. ஏக்கா
திருக்கா, நான் போய் ஹாஸ்டலில் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறான். தண்ணி விடு வருஷம், தண்ணி விடு.
ஜன்னலே கூட
ஜன்னல்ங்கிற சொம்பு வருமாடா?
நல்ல எங்க அக்கா வீட்டில் வாங்குற தண்ணி.
ரொம்ப அதில் வராது,
ஆ
ரொம்ப அதில் வராது.
சாமி,
பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வாங்க. ஆ
ஆ பாப்பா போய் பாட்டு நாங்கள் வரோம். அங்கே வேறு
வாங்கி கொடுத்துரு, நீங்களே வாங்கி கொடுத்துருங்க எல்லாம். அது கேட்க
நான் வாங்கி கொடுக்க. சரி, அது போக நானும் என் பிள்ளைய பார்த்து நான் மறந்து பத்திரமா என் பிள்ளைய பார்த்துக்கிறேன். ஆனால் நீ இல்லாமல் என் பிள்ளை படிக்க மாட்டேன். எட்டாவது ஜாயின் பண்ணிட்டேன்.
இப்போ மூணாவது வருஷம் போகிறோம்.
இன்னும் வயசு வந்து
எட்டாவது ஜாயின் பண்ணிட்டல.
ஆ அஞ்சாவது முடிச்சு
டேய், அப்போ இந்த வருஷம் வயசுக்கு வந்துடுவான்,
யாரு
அஞ்சாவது விட்டேன்.
பெரிய மனுஷி ஆயிடுவான். உட்காராளி.
பெரிய மனுஷன் ஆகிட்டேன் நான். இங்கே பிறந்தாலே பிச்சு தான் எடுக்கணும்.
அது நான் இருக்கிறேன்டா உனக்கு.
யார்கிட்ட போய் கேட்கறது?
டேய், நான் இருக்கிறேன்டா உனக்கு, வண்டி கட்டிட்டு வருவேன்டா நான்.
அப்படியாண்டு அதெல்லாம் அவனுக்கு நல்லா வந்துடும்.
ஐயா நீங்கள் வேறீங்க மாம்சே. அப்படின்னு இல்லை, அப்படி இல்லைக்கா.
வயசுக்கு வர நேரம் நல்லா இருப்பியாடு.
என் புள்ள எங்க என் பொட்டை புள்ள அம்மாவை விட்டு தான் போயிட்டான். அவன் என் அம்மா விட்டு போயிட்டான். ஆனால் நான் வந்து என் பிள்ளை நம்ம நல்லபடியாக படிக்க வைக்கிறேன்.
சரி வா,
குழந்தைங்க இருக்கிற.
ஆமாங்க, நின்னுக்க பண்ண முடியும்.
சரி போல வா.
சரி பார்த்து போ, ஜாக்கிரதையாக போங்க.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆ சரி, ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க.
சரி நவர்சாமி.
சரிங்களா?
லைட் போட்டலாமான்னுங்க. ஆ
மெதுவாக போயிட்டு வாங்க.
ஏய் வண்டி சாட்சி போடாத.
ஏய்
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
நீங்க ஓட்டுங்க, போயே போயிட்டு.
எங்கட காக்காயிட்டு இருக்கிற இது எப்பறம் வாங்கி பிடிப்பேன். விட்றா நான் ஓட்டிக்கிறேன். டே டேய் டே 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 டேய் மாப்பிள்ளை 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 மாப்பிள்ளை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க
பிள்ளைய பார்க்கறதுக்குள்ளே நம்ம இப்போ நம்மளை வந்து பிள்ளைய பார்த்துருவான்.
விடுங்க. எல்லாம் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, விடுங்க.
நீங்கள்
அது வரைக்கும் நான் எங்கே இருங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, விடுங்க.
அதை விட்றா. டே வேண்டாம் மேடம், மொத மொதல் காலையில் போனதுக்கெல்லாம் அவன் ஓட்டிக்கிறான் ஓட்டிக்கிறான் உள்ள ஓட்ட மாட்டான் அவன்.
வேண்டாம் வேண்டாம், வண்டி இன்னும் ஃபர்ஸ்ட் ஓட்டுனதே இல்லை. எப்போ ஓட்டிக்கிற அப்படி?
அவன் எப்பேற்பட்ட.
ஏக்க ஏக்க நீ வேற புல்லட்டு என்ன வேலை காட்டுன்னு தெரியுமா?
ஆ
நீ ஓட்டுனது நான் பார்த்ததே இல்லை, அதுக்கு தான் கேட்குறேன்.
பாட்டே கிளப்புவேன். நீங்கள் தான் பார்க்கல. நீங்கள் உட்காருங்க பின்னால், எப்படி ஓட்டிட்டு போடுறேன்.
அப்படியா? நீ புல்லட் ஓட்டுவியா?
ஆமாம், ஆ புல்லட்டை ஓட்ட முடியாதா? கோ பார்க்குறீங்களா? வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
சரி வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு ஓட்டிக்கலாம். நான் ரெடியா இருக்கும்போது ஓட்டிக்கலாம்.
என்ன காக்கா, நான்லாம் வண்டி பயங்கர ஓட்டுக்கா.
வண்டிதான் இல்லைங்கிறியா?
வண்டி தான் இல்லைங்க, நான் எல்லா கீர் வண்டி ஓட்டுவேனுங்க.
ஒரு ஸ்கூட்டி வாங்கிக்க.
என்னங்க அது பொம்பளை ஓட்டுறதுங்க.
ஸ்கூட்டி ஒன்று லெவன் போட்டு வாங்கி
அது பொம்பளை ஓட்டுறது நம்மளுக்கு ஆகாதுங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி பைக்கு தான் பெரிய பெரிய பைக்கு ஓட்டணுங்க.
தம்பி பின்னாடி உட்காந்துக்கிட்டு.
காலையில் சோறு தினியா இல்லையா?
இல்லைங்க மாமா, எங்கள் வீட்டில் தான் அப்புறம் கூப்பிட்டு சோறுங்க.
சாப்பிடலையா?
அது இங்கே சாப்பாடு பண்ணுறேன்னு சாப்பிட்டுக்கலாம்
வந்தால் மாம்சு மா மச்சான் அப்படின்ட்டு இங்கே உங்கள் வீட்டில் தான் சோறு திங்கணும்.
சரி போய் போட்டு வந்து பிள்ளைய பார்த்துட்டு வந்து ஒரு ஜம்முன்னு
சரிங்க.
சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
நான் செஞ்சே
ஆ சரிங்க.
அவளுக்கு தீமனு கீமனு வாங்கிட்டு.
வச்சிடுறேன், நீங்கள் வாங்க. ஆ
ஆ சரிங்க.
ஆ
சாப்பிட்டுக்கலாம். மட்டன் எடுத்து குழம்பு வச்சுட்டுருக்கிறேன்.
சரி போகலாமா?
சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு என்ன சாப்பாடு ரசமெல்லாம் ஆயிடுச்சு, குழம்பு கொதிக்குது.
ஐயோ மாம்சே
ரஸ்க்கு வாங்கிக்கிறியா?
ப்ளஸ் அதெல்லாம் சாப்பிடும்.
டீ பால் கீழ் நினச்சி சாப்பிடுவல்ல.
அதுக்கெல்லாம் மழைக்கார பிள்ளைங்க.
அது கம்மன் ரஸ்க் பாக்கெட்டுக்கு கொடு சாமி.
மழைக்கார பிள்ளைகள் அப்படிலாம் சாப்பிடாதுங்க. ஏனுங்க இந்த
ஆ வேறு என்ன சாப்பிடுவா மாப்பிள்ள?
என்னங்க மாமா,
வேறு என்ன சாப்பிடுவா? முறுக்கு இருக்கு வாங்கிக்கலாமா?
அந்த கை முறுக்கு ஒன்று விடுங்க. இந்த கை முறுக்கு. ஆ போதுங்க.
அதாடா.
ஆ அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
இரு இருறா இருறா.
எவ்வளோ ஆச்சுங்க? எழுபது எழுபது மொத்தம் எழுபதுங்க.
டே டே பைத்தியக்காரா போடா அந்த பக்கம்.
ஆ
நீ கம்முடு டே. சாமி ரஸ்க்கு ஸ்வீட்டில் ஏதாவது கொடு சாமி.
போதுங்க.
போதும். ஏ ஸ்வீட்டு
இல்லைங்க பாப்பாங்க, அது ப்ளஸ் ஒன்று.
ஒரு சாமி அந்த வேறு எது முறுக்கு எது நல்லாயிருக்கும்? அது இல்லை, அது அந்த ரவுண்ட் கொடுங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
இருங்க நான் சொல்கிறேன் பாருங்க.
டேய் நீ வாயை மூடிட்டு இருக்கணுமா?
ஜக்கடா முறுக்கா? அந்த காலத்தில் ஜக்கடா முறுக்குங்க. நாங்கள் மலைவாழ் மக்களுங்க, ஜக்கடா முறுக்குங்க. அது அது வேண்டாங்க. இந்த கச்சாய மண் கொடுத்துருங்க.
ஓ
நூறுரூவாய்க்கு பார்த்துங்க.
அதில் எத்தனை ஆச்சு போய் மூடிட்டு இருக்கணும்.
ஜக்கடா முறுக்கு போடுறீங்க. ஜக்கடா முறுக்கு இது இது வந்து கை கை சகடா ஜகடி.
இந்த இந்தா சரி ரைட் வந்து வேறு மிச்சர் சாப்பிடுவாளா?
அவ்வளோ போதும். ஆ
மிச்சரு மிச்சர் சாப்பிடுவாளான்னு கேட்டேன்.
மிச்சம் சாப்பிடுங்க. ஆனால்
சரி மிச்சர் மிச்சர் கொடு சாமி. மே நல்லா காரம் மிச்சரா ஒரு நூற்றம்பது கிராம் கொடு.
மிச்சம்
ஆ போடு போடு போடு. ஸ்வீட்டு வேறு ஒன்றும் வாங்கிக்கலாம் மாட்டே.
இல்லையா? ஆமாம், இது ஜக்கடா, அது கச்சாயம், ஜக்கடா கச்சாயம்.
ம் என்னடா இருறா அது இருக்கட்டும் மர்றோ.
அப்புறம் அந்த முறுக்கு வந்து கிச்சடி மறு முறுக்குன்னு மட்டும் ஆத்தா அந்த காலத்தில் ஒரு கொடுக்கு எனக்கு.
மிச்சர் வாங்கிட்டிங்களா? வேறு என்ன ஐட்டம் இருக்குது? வேறு என்னப்பா உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்குது குழந்தைக்கு சாப்பிட்ற மாதிரி?
இந்த ரெண்டு பண்ணு கட்டுங்க. என்ன ஏன்னா இந்த பண்ணு நல்லா இருக்குமாண்ணா?
அது என்ன ஸ்வீட் பண்ணா தம்பி? அது ஸ்வீட்டா?
இது என்ன இன்னும் பண்ணு.
இந்த கொடு கொடு கொடு.
வேண்டாம் வேண்டாம்,
வேணாமா? ஏன் வேறு
அதெல்லாம் வேணாம்.
வேறு எதுன்னு சொல்கிறா?
வேறு என்ன
இங்கே பாடுறாப்பா. அவர் அவர் மூஞ்சி பார்த்துருந்தா அப்புறம் தெரியும்.
எவ்வளோ இது?
அட தேங்காய் பண்ணு.
அண்ணா, இந்த பன்னுலேயே வேற பண்ணு எதுன்னு.
ஆ
ஆ இந்த இந்த பன்
சாமி தேங்காய் டேய் தேங்காய் பண்ணு வாங்கிக்கிறா.
ஏங்க தேங்காய் பண்ணு இருக்குது வேறு. ஆ
அது அப்படியே ஒரு செட்டு கொண்டா. ஆ ரைட்.
ஆ ரைட் அப்பா, இந்தா
அப்புறம் இது நல்லா இருக்குமாடா? இந்த இது போடு.
நல்லா தான் இருக்கு. ஆ
இந்தா இதெல்லாம் பில் போடு சாமி. அடே டே இந்தா இந்த இது பூரா பில் போடு.
என் குழந்தைக்கு தான் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாரு. என் குழந்தைக்காகத்தான் எல்லாம் பண்ணுறதுங்க. பில்லை போடு. எல்லாம் வாங்கியாச்சுங்க. வண்டி எடு மாமா, போகலாம். பிள்ளை பாட்டுங்க, பிள்ளைக்கெல்லாம் கொடுத்துங்க வந்துடலாம்.
ஆ
பரவாயில்லைங்க மாமான்னு சொல்லி நீங்களால இருக்கிறீங்க.
வேற பிடுங்கின வேடா.
எனக்கெல்லாம் யாருமே இல்லைங்க. உண்மையாலுங்க மாமா, எனக்கெல்லாம் யாருமே இல்லை. என் குழந்தைக்கு யாரும் இல்லை, என் பையனுக்கு யாரும் இல்லை. என் பையன்
அது சொல்லு போ பாப்பா சொல்லு.
கண்ணே ஜெயிச்சிட்டு பாப்பா. ஆ எட்டாவது எயித்து.
கேட்கு. ஹாய்.
hostel உக்கு பிள்ளைய பார்க்க வந்துட்டு வந்தோம்ல. இல்லை இல்லை சூப்பராக இருக்கிறப்போ.
ஆ சரி இல்லையா சாமி?
hostel உங்க, hostel சேர்த்தி இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுது. புள்ள இப்போ எயித்து ஸ்டாண்டர்டு. பாருங்க பாப்போம்.
ராமச்சந்திரன் ஆமா,
இப்போ நல்லா ஆக்டிவாக வருவோம் அவர்.
நல்லா படிச்சாமி, நல்லா படிக்கணும்.
ஏ கண்ணு, நல்லா இருக்கியா?
இந்தா எல்லாம் வாங்கிட்டு வந்து.
ஆ
சரி, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுத்துக்கோ.
நல்லா இருக்கியா? எப்போ ஊருக்கு வர?
இந்தா.
ஏன்
ஏன் சாமி
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
என்ன சாப்பிட்ட? மட்டனா சிக்கனா?
இனிமேல் சாப்பாடு. ஆ சிக்கன் மட்டன்.
இனிமேல் தான் சாப்பாடு. காலையிலையுமா?
மட்டனா?
ம்.
அப்புறம் அப்பாவுக்கெல்லாம் கிடைக்காதா?
ஏம்மா காலையிலங்க ஐயா?
சாமி ம்
ஐயா காலையில் சாப்பாடுங்க
காலையில் ரவை.
ரவை. ஆ மத்தியானம் இன்றைக்கி நான்வெஜ்ஜுங்களா?
ரவைங்களா?
ஆ.
ஆமாம். ஆ சரி சாமி, அது விடு.
சரி,
சரி போயிட்டு வரேன். சரி டாட்டா.
இங்கே வெளியே
ம்
இங்கே
சரி டாட்டா.
இந்த வாங்கிக்கோ. நல்லா சாப்பிடு, நல்லபடியாக இரு.
ம்
அப்பா அப்பா நான் இருக்கிறேன், மாமன் இருக்குது.
ம் இப்போ பத்திரமா படிக்கணே. சரி போயிட்டு வரேன். சரி வாமா வைக்க.
அட நம்ம சிட்டி தான் காணும்.
நல்லா படிக்கணே சரியா? ஆ
இவா சாமி கையேற்று கும்பிட்ற, நல்லபடியாக படி, சரியா?
சரி
ஆ அப்பனோட பாசத்துக்கு நீ உங்கள் அம்மா தான் விட்டு போட்டு போயிட்டா. ஆனால் உங்கள் அம்மாளுக்கு மேலே நான் வாழ்ந்து காட்டிட்டு நாம் ஒரு வார்த்தை சொல்லுவேன் அவகிட்ட, சரியா?
சரி.
ம் சரி போகலாம். அது எதுக்கு குழந்தைகிட்ட அது பேசிட்டு சரி போ சாமி போ.
நீ யாரில் பாய்
சரி டாட்டா.
போயிட்டு வரேன்.
சரி பத்திரம். ம்
பாப்பாவை பார்த்துக்கோ. அப்படியா
நானும் அவளும் ஒட்டுக்கா தான் இருக்கிறோம். இல்லையா?
சாமி? அப்பா சம்பாதிக்கிறது என்னால் முடியாது, இவ்வளோதான் சாமி. அப்பா கூலி வேலைக்கு போகிற, அப்பா கூலி வேலைக்கு போய் என்ன பண்ண முடியும்?
இன்னும் முடியாது சாமி. ஆமா, எனக்கு தட்டு வாங்கிட்டு வருவே.
என்ன வேணும்?
தட்டு டம்ளர் வாங்கி கொடுக்குற மறந்துட்டு.
தட்டு டம்ளாரா?
ஆ சாப்பிட்றேன்.
ஆடா வக்காலே மறந்துட்டேனே.
சரி வாடா, போய் வாங்கிட்டு வரல வாடா.
சரி வாங்கி தந்துடுறேன்.
சரி போய் வாங்கிட்டு வரப்பா.
சரி சரி வாங்கி தரேன்.
சரி
சரி ஆ வாங்கி ஆ பாய்.
பாய்.
சரி சரி சாமி பத்திரம். சரி சரி டாட்டா.
ஜாலி
சரி நல்லா படிக்கணே.
பிள்ளை பார்த்து
ஆ சரி போம்மா, போங்க போங்க, வெயில் நிற்காது போங்க. ஆனால் நான் மைக்கு இவன் அக்கிரமத்துக்கு அளவே இல்லை. இப்போ டீச்சர் பற்றி இருக்கிற பேசுகிறேன். அதனால் அவனை எவ்வளோ பாதுகாப்பு வச்சுக்கிறாங்க. அவனையெல்லாம் கூட்டி வந்து அப்புறம் முதல்ல நானே வந்திருக்கோம் தனியாக. போலாமா? பிள்ளைய பார்த்துட்டேன்.
போகலாமா?
ஏன் கண்ணில் தண்ணி வருதோ?
என்ன பண்ணுறது, பிள்ளை வேறு இப்படி ஜெயில் மாதிரி உட்கார வச்சுட்டு நான் வாழ்க்கையில் என்ன பண்ணுறது?
புள்ள நல்லா படித்து அருமையாக வருவாடா. ஏன்டா கவலைப்படுறது?
புள்ள பெரிய லெவலில் வந்துட்டா எனக்கு போதுமில்ல மாமா.
ரைட்.
ஆ எனக்கு என் புள்ள பெரிய லெவலில் வந்துட்டா போதுங்க மாமா.
ம் ஒன்றும் பெரிய லெவலில் மனத்தார நல்ல மனுஷியே வந்தால் போதும்.
என் பையனும் படிக்கலைங்க,
எனக்கு நம்பிக்கை இருக்குது.
பெரிய லெவலில் என் புள்ள வரங்க. நல்ல மனுஷங்கிறதுங்கிறத வந்து சாக்காட்டு பேசி பேசுகிறது, நல்ல புள்ளையே வரணுங்க பேசணும்.
ம் அதான் அதுதான் நல்லா அருமையாக வருவா, பார்த்துக்கலாம் விடு.
புள்ள வந்துங்க இருங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாலோ.
சரி ரைட் போகலாமா?
அப்பனை மதிக்காமல் இது பண்ணிட்டு போல எனக்கு அது ஒரு பயம்.
அதெல்லாம் ஒன்றும் மதிக்க மாட்டேன். நான் நம்ம சொல் பேச்சு இருக்கு, பார்த்துக்கலாம்.
அப்புறம் பா பாப்பா வந்து எப்படி தெரியுங்களா, அப்பா அம்மா ரொம்ப பாசம்.
ம் ம்
வந்தானே எப்படி வந்தா எப்படி பார்த்தீங்களா, யாருனாலும் கிட்டைங்கன்னு நெருங்க முடியாது.
அவ்வளோ பெரிய பாசக்காரி அவ. பாசம் எங்கள் பாப்பா வந்து என் மேலே பாசம். நான் எங்கள் பாப்பாவை பார்க்கறதுக்கு இப்படி தான் வருவேன், வேணுங்கிறத வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னா போயிடுவேன், பார்த்துட்டு வருவேன். ஆனால் வந்து வாழ்க்கையில் அவளுக்கு கிடைக்கல, என் பொண்டாட்டிக்கு
சரி நல்லா போகலாண்ணா. யாருக்கு என்ன கிடைக்கல?
இந்த பாசம் கிடைக்கலையே.
அதான் அவளுக்கு கிடைக்கல. ஆ
ஆ அவளுக்கு கிடைச்சிருந்தா இந்த life எப்படி இருந்திருக்கு? அவளோட சுகம் அவளோட சோர்வு அவரு அப்படின்னு அவள் போயிட்டா. ஆனால் நான் எப்படி என்னதான் இருந்தாலுமே நான் எப்படி என் குழந்தைய வளர்த்திட்டு இருக்கிறேன், அது மாதிரி ஒரு வந்து எந்த ஆம்பளையும் சரி பொம்பளையும் இருந்தாலுமே இதை வந்து கேர் பண்ணி பா பார்க்கணும். அட பொம்பளை போயிட்டான்னு ஓட்டு நம்ம கொரோனா மருந்து குடிச்சிட்டு சாவறதும் தப்பு, பொம்பளை போயிட்டான்னு ஓட்டு நாம் போய் தூக்கு போட்டு சாவறதும் ஒரு தப்பு. ஆனால் பொம்பளைக்காக எவனும் சாவும் கூடாது, பொம்பளைக்காக ஆம்பளையும் சாகக்கூடாது. ரெண்டு பேரும் சமமாக இப்போ சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? இப்போ எப்படி தெரியுமா, இப்போ என் குழந்தை வந்து எப்படி கேட்டுச்சு பார்த்தியா, அப்பா அப்படின்னு அப்படி எழுந்துச்சு பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்பா அப்படின்னு ஜெயஸ்ரீ அப்படின்னு.
ம்
எனக்கு ஒரு பாசம், என் குழந்தைக்கு ஒரு பாசம். ஆனால் அவளுக்கு அந்த கிடைக்குமா?
அவளுக்கு கிடைக்காது.
மாப்பிள்ளை வச்சவனுக்கு மாப்பிள்ளை வச்சது தான். அதாவது அடுத்தவனோட இருக்கும்போது அவ்வளோதான்.
அவள் காலத்துக்கும் உருகி உருகி சாக வேண்டியது. ம்.
அவளுக்கு வந்து அந்த காமன் விஷயம் சாப்பாடு அந்த விஷயந்தான் கிடைக்கும்.
காமனா காமமா?
காமம் காமம் சோறு, காமம் சோறு.
காமம். சோறு சோறு அவ்வளவுதான்.
ஆனால் எனக்கு அப்படி இல்லை.
அன்பு பாசம்.
அன்பு பாசம் கஷ்டம் ஆஸ்பத்திரி குழந்தைய தூக்கணும் ஒடியேறணும் எல்லா விஷயத்தையும் நான் பண்ணுவேன்.
ம் ம்.
ஆனால் எவனாலும் இந்த காரியத்தை பண்ண முடியுங்களா?
அவளுக்கு அன்பு கிடைக்காது, காமம் தான் கிடைக்கும்.
காமன் மட்டும்தான் அவளுக்கு. உண்மையாக தாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க மாம்சே, உண்மையாதுங்க மாம்சே. அவளுக்கு தேவை என்ன?
இல்லை இல்லை, சத்தியமான வார்த்தை தான்.
ஆ காமம், ஆ காமம் சோறு, காமம் சோறு தூக்கம்.
அவளுக்கு காமத்தை தவிர ஒன்றுக்கு சாமம் சோறு சோறு தூக்கம் தூக்கம். நம்மளுக்கு அன்பு நிம்மதி பாசம்.
ஆனால் எனக்கு எல்லாமே எல்லாமே புள்ள நாளைக்கு தாவணி போட்டு என்ன பண்ண முடியும், பையன் நாளைக்கு கலையை அமைச்சு என்ன பண்ண முடியும், பையன் தோ எல்லாமே எல்லா விஷயத்திலும் நான் கலப்படம் பண்ணிட்டு தானே பேச முடியுங்க.
ம் அதானே. ம் மணிங்க பண்ணிட்டு இருப்பேன். ஆ கஷ்டம் நஷ்டம் சுகம் துக்கம் எல்லாத்தையும் பார்த்துருவேன் நீங்கள்.
எல்லா விஷயத்திலும் அவனை அடிய ஆ எல்லா விஷயத்திலும் நான்
அப்போ ஒன்றத்தையும் பார்க்க முடியாது. அவளுக்கு கிடைச்சது
ஒன்றுமே கிடையாது. எனக்கு எல்லா சந்தோஷம் உண்டுங்க.
உண்டு.
இங்கே இருங்க, பத்து ரூபா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பத்து ரூபா வந்து ஏன் சாமி இப்படி கஷ்டப்படுறியே, ஏந்தா ஒரு பத்தாயிரரூபா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நான் எதுக்காக வாங்கிக்குவேன்?
புள்ள கல்யாணத்தை பார்ப்பேன். ம் ம்
எங்கள் ஊரில் தாவணி போட்ட காலத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கி சரி எங்கள் ஊரில் நீங்கள் சீர் பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் அவள் ஏற்றுக்க முடியாதல்லவா?
ம் ம் ம்
அவள் யாரையும் போய் பார்ப்பா? எதுக்குமே வழி இல்லை. இந்த விஷயத்தில் யாரையுமே காம்படிஷன் கிடையாது. இவ வந்து இங்கே பாருங்க, அவளுக்கு காமம் கா கண்ண கா கா காமம் சோறு சோறு காமம் ரெண்டு தான் அவளுக்கு.
ம் ம் ம். சோறு. சோறுக்கு அந்த ரெண்டு தான். ம்.
நான் அப்படி கிடையாது.
ம்.
என் பிள்ளையை படிக்க வைக்கணும், என் பையனை படிக்க வைக்கணும், என் பையன்கிட்ட நல்லா பாடு நல்லா சொல்லி கொடுக்கணும்.
ம். ம்.
நான் எத்தனை பண்ணுறேங்க ஒரு ஆம்பளை.
அதுதான். அவளுக்கு சீர் பண்ணோணும், ப பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணோணும், பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
ஏனுங்க நல்லது கெட்டதுலையும் எல்லாமே நான் பார்க்குறேன்லங்க.
எல்லாமே எல்லாத்தையும் கலந்துருக்கு.
இன்னும் ஒரு பொம்பளை நான் கை நீட்டி தொட்டுருக்கணுங்களா?
எல்லா விஷயமும் இருக்கும். இல்லை. ம்.
ஆ, இது மாதிரி ஒரு ஆம்பளை இருப்பானா?
இருப்பானா?
அதுதாங்க கேரக்டரே மாதிரிங்க. இது மாதிரி அவ இருக்க முடியுங்களா?
அவ இருக்க முடியாது.
கீதா நாளையில் இருக்க முடியாதுங்க.
ம்.
கீதால காமம் சோறு
சோறு.
உண்மையே தானுங்க. வேறு வாழ்க்கை அவளுக்கு என்ன? அவங்கள வளர்த்தன வளர்ப்பு சரியில்லை.
ம்.
நான் வளர்த்தன வளர்ப்பு கேரக்ட் கரெக்டாக இருக்குது.
ஆமாம்.
எங்கள் ஊரில் இன்றைக்கி எட்டாவது படிக்குதுங்க, அடுத்து ஒன்பதாவதுங்க.
ம். அடுத்த வருஷம் வயசுக்கு வந்துடும். ம்.
ஒன்பதாவதுமே இதே hostel தாங்க.
ம்.
பெரிய hostel அங்கே பாருங்க, அந்த hostel போகுதுங்க,
அந்த இப்போ அதில் சேர்த்திடலாம். ம்.
அந்த hostel போகுதுங்க.
ம்.
அப்புறம் மறுபடியும் காலேஜ் சேர்த்து போகிறனுங்க.
ம். ம்.
எங்கள் ஊரில் வந்து பெரிய லெவலில் படிக்கிறாளுங்க.
ம். படிக்கிறாள். ம்.
இது மாதிரி அவளை படிக்க வச்சுருந்தா நல்லா இருந்திருப்பாளுங்க அவளுமே.
நடந்துரு அவளும் நடந்துட்டு போடலாம். ம்.
அப்புறம் அவங்க அம்மா பண்ணுற தப்பு தானுங்க இவளுமே.
ம். ம்.
அப்போ நான் குடிக்காரனாக தான் இருக்கிறேன்.
ம்.
ஆனால் அவன் வந்து நான் குடிக்காரனாக தான் பரவாயில்ல.
ம்.
ஆனால் இவன் என்ன பண்ணிக்கிறா, அவங்க அம்மா என்ன பண்ணிக்கிறா, ஒரு மயிரும் பண்ணல.
ம். ம்.
இன்னொருத்தங்கிட்ட கூட்டி கொடுக்கறது இவங்கிட்ட பண்ணிட்டா அதுக்கு நானே என்ன பண்ண முடியுங்க?
ம். ம்.
அதெல்லாம் இங்கே வரீங்க. எங்கள் உள்ள நல்ல வழியாக படிக்குதுங்க, நாங்களுக்கு அதே போதுங்க.
ம். ம்.
நாங்கள் ஜெனின் பார்ட்டி. மேடம் அக்கா அல்ல பிள்ளைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். அட பிள்ளைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துக்கா துர்க்காக்கா. அட பாப்பாளுக்கே கோ. அட அக்கா நான் பாப்பாளுக்கே எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஆ எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. எல்லாம் தீமண்டம் நிறைய வாங்கி கொடுத்து பிள்ளையும் பார்த்தாச்சு. ஹாஸ்டலில் நிம்மதியாக்குறேன். நீ இந்த ஆ
பாப்பா பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ பாப்பாவை பார்த்து பாப்பாளுக்கு வருதா வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் நிம்மதியாக வாங்கி கொடுத்துட்டு ஆ நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறானா?
ஒரு நிமிஷம். இன்னைக்கு கேட்டா
ஆ.
அப்பா இந்த அண்ணனுடைய அந்த அக்கா எங்கே அப்படின்னா, இரு சாமி ஏன் சாமி அப்படின்னா, இல்லை இந்த அக்காவை பார்க்க வேணாம் அப்படின்னா. சரி சாமி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீ கூட்டிகிட்டு போயிடுற வீட்டுக்கு போய் கறி கிறியெல்லாம் செஞ்சு இல்லை சாப்பிட்டு அவங்களும் நிம்மதியாக போயிட்டு பார்த்து வந்துடுறேன்.
ம். நீ ஏன்டா சமைக்கிற? நாங்களும் சமைக்கிறோம்.
இல்லை சாமி நம்ம பாங்காட்டில் போய் சமைப்போம்ல.
ஆ, அங்கே வெளியே போனால் நல்லா இருக்கும்.
நானே அப்புறம் பாங்காட்டில் தானே இருக்கிறேன். அப்புறம் எங்கே இதுதான் வாழ்க்கை, எங்கே தான் பாங்காடு. அப்புறம் நாங்கள் அங்கே போய் குடிசையில் வந்து எங்கள் குடிசையில் சோறாக்குனா எப்படி இருக்குது, அது மாதிரி தான். ஒரு அரை கஞ்சி அரை கஞ்சி ஆக்குனா அங்கே போய் சாப்பிட்டு அப்படியே போட்டு அவனை அவள் அதை தான் சொன்னா, பாப்பா அவங்கள கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னா சரி சாமி நான் மட்டும் அப்படி வந்துட்டேன்.
அங்கே எதுவுமே இல்லைனாலும் சந்தோஷமா சாப்பிடலாம். வீட்டில் எதுவும் இல்லைனாலும் எது செஞ்சாலும் நல்லா இருக்கும்.
நல்லா படிக்கிறல்ல?
ஆ படிக்கிறேன்.
சாமி ஒரு டீயோ காஃபியோன்னு வைமா கண்ணே.
ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்களா?
ஆ ஆ
எல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்களா?
மேலே வாங்கி கொடுத்துட்டா டீயோ காஃபியோன்னு வை.
தொந்தரவு பண்ணிடுற அதுக்கு தானே
அவன் பேசுனா பேசிட்டே இருப்பான்.
ஆ
போகல டீ வைக்கல.
வாங்கி கொடுத்தா தானே அப்புறம் அங்கே பிள்ளைகள் பார்த்துட்டு அதுக்கு தான்.
டே ஓட்டவாயா, அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, நம்ம பார்த்துட்டு நான் புள்ள நல்லா இருக்கிற புள்ள புள்ள நல்லா இருக்கிறா.
அதெல்லாம் சொல்ல இல்லைங்க மாமா, அதெல்லாம் உண்மைதாங்க.
சரி டீ வைம்மா.
சரி வாங்க.
டீ வீட்டுக்குள்ளே வீடு இருக்காது, வெளியே போட்டுட்டு. என்ன வேணும் சாப்பாடு?
ஆ
என்ன ஒன்று? இது என்னது? இது என்னம்மா இது?
என்னங்க மட்டன் வறுத்து வச்சுங்க.
இது மட்டன் வறுத்து வச்சா காரமாக போட்டுக்க. எதுக்கு வெங்காயத்தை பண்ணி போட்டேன்? ரைட். இது குழம்பா?
மட்டன் குழம்பு
மட்டன் குழம்பு, சாப்பாடு, ரசமா?
ரசம். ம் ரசம் சாப்பாடு இங்கே இருக்குது, சாப்பிடுங்க. நானும் பாப்பாவும் சாப்பிட்டாச்சு.
மட்டன் குழம்பு, சாப்பாடு, ரசம்.
பாப்பா சாப்பிட்டாளா?
ம் நானும் சாப்பிட்டாச்சு, அவங்களும் சாப்பிட்டாங்க.
இங்கேயும் சாப்பிட்டியா?
பாப்பா என்ன படிக்கிறாளா?
எனக்கு ஒரு தலைவலிக்குதுமா வெயில் போனது.
பசிக்குது. நீங்கள் மணி ஒரு மணி வரைக்கும் வெளியே சுற்றிட்டு இருந்தாங்க.
டீ வை.
நான் பசியோட காலையிலேருந்து உட்காந்துருக்கேன்.
பாப்பா படிக்கிறாளா?
பாப்பா படிக்கிற, நாளைக்கு பரீட்சை இருக்குது. பாப்பா படிக்கணும்.
எப்படி இருக்குது இப்போ திடீர்னு பரிசு வச்சுருவாங்களா காலேஜில்?
இல்லை, இந்த வருஷம் முடியுது அவளுக்கு முதல் வருஷம் இப்போ செமஸ்டர்.
நம்ம இங்கே அங்கே தான் படிக்கிறாளா?
மட்டன் வறுவல்.
காலேஜில் தான் போகிறோம்.
எந்த காலேஜ்?
பண்ணாரி அம்மன் காலேஜ்.
பண்ணையார். நான் பார்த்து இப்போ டெய்லியுமே வேலைக்கு போனால் பாப்பா பேச.